Hi friends, welcome to Kurinji dot com. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய், வெல்லம் இந்த ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க. நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான ஸ்வீட் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் மிட்டாய் தான். இது பெட்டி கடைகள்லாம் கிடைக்கக்கூடிய இந்த தேங்காய் மிட்டாய் பார்த்திங்கன்னா நல்ல இந்த மாதிரி ஒரு உரல் ஷேப்பில் கிடைக்கும். இதை நம்ம ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு துளி கூட நெய் இதெல்லாம் எதுவுமே தேவைப்படாதுங்க. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு அந்த கருப்பு பகுதியை நீக்கி வெறும் வெள்ளை பகுதியை மட்டும் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்திருக்கேன். தண்ணி எதுவுமே சேர்க்காமல் இந்த மாதிரி அடித்து எடுத்தோம்னா நல்லா பூ பூவாக சாஃப்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காயை அடித்து எடுத்து செய்கிறதுனால செய்யலாம். அல்லது டெசிகேட்டட் கோகோனட் பவுடர், இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கக்கூடிய டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் இருந்தாலும் செய்துக்கலாங்க. நிறைய பேர் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் எப்படி செய்யறதுன்னு கேட்குறீங்க. அதோட பேசிக் தாங்க இது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே தேங்காய் பவுடர் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் இந்த ஸ்வீட் பண்ணலாம். அல்லது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை வந்து நம்ம வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காயை ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த கப்பால் தான் நம்ம வெல்லம், தண்ணி எல்லாமே அளந்து எடுக்க போகிறோம். இந்த கப்பால் நல்லா அழுத்தி அழுத்தி ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்தோம்னா அதே ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை துருவிட்டு அளந்துக்குங்க. அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். அதே கப்பால் கால் கப் அளவுக்கு தண்ணி. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருளே. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் நம்ம துருவி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த கால் கப்பு தண்ணி. இதே வெல்லம் நல்லா மண் தூசி இல்லாமல் சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே தேங்காயை வறுத்துட்டு வெல்லத்தை சேர்த்தும் செய்யலாம். நம்ம இந்த மாதிரி தூசி ஏதாவது மண் இருக்கும்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி மட்டும் விட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து நம்ம துருவிட்டு சேர்த்ததுனால சட்டுன்னு கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயை நல்லா ஒரு வாட்டி கழுவிட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானால் போதுங்க. இதில் நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம மிக்சியில் அடித்து அளந்து வச்சுருக்கக்கூடிய தேங்காயை சேர்த்துட்டு மிதமான தீயில நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் தேங்காய் அதிகமாக இருக்குது அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி தேங்காயை கருப்பு பகுதியை நீக்கிட்டு வெறும் வெள்ளை பகுதியை மட்டும் மிக்சியில் அடித்து நல்லா ஒரு வாட்டி வறுத்து, இது வந்து இப்போ கட்டி கட்டியாக இருக்குது இல்லைங்களா, நல்லா வறுபட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக ஆகும். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நமக்கு தேவைப்படுறப்ப ஸ்வீட்டாகவோ அல்லது நமக்கு தேங்காயாக வேணும்னா இதை எடுத்து ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நல்லா சுடு தண்ணி விட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காயை அரைச்சி சேர்க்கக்கூடியது கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்ததும் நல்லா உதிரி உதிரியாக வறுபட்டுடுச்சு பாருங்கள். இதுதான் டெசிகேட்டட் கோகோனட் பவுடருங்க. இதை நம்ம ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய்ன்றதுனால வறுத்துட்டு இது கூட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெல்லம் தண்ணியை வடிகட்டி இது கூட சேர்த்தாச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா பாகு பதம், கம்பி பதம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த ஸ்வீட்டு. ஆனால் சாப்பிடும்போது அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
குழந்தைங்களுக்கு ஸ்வீட் கேட்கும்போது நீங்கள் சட்டுன்னு இந்த ஸ்வீட் எடுத்து கொடுக்கலாம். இல்லை நமக்கே ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும் போது ரொம்ப ஹெல்த்தியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான இந்த ஸ்வீட்டை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் வெளியிலே வச்சுருக்கலாம். ஸ்டோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. தேங்காய் நல்லா வறுபட்டதுனால அந்த வெல்லம் தண்ணியை சட்டுன்னு உறிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இது ஒரு இந்த ஷேப் கொடுக்கறதுக்கு அந்த பதம் வர்றதுக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இது நல்லா வறுத்து வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவு சேர்த்திங்கன்னா சட்டுன்னு அந்த ஈரத்தெல்லாம் உறிஞ்சிரும். இப்போ அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ரொம்ப உதிரி உதிரியாக ஆகிற வரைக்கும் கலக்க வேண்டாம். ஏன்னா உதிரி உதிரியாக ஆகிற வரைக்கும் நீங்கள் கலந்துட்டிங்கன்னா இது வந்து நமக்கு அந்த ஷேப் கொடுக்க சரி வராது, அப்படியே ட்ரையாக உதிர்ந்து போயிடும். அப்புறம் நீங்கள் லட்டு மாதிரி தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த நல்லா வந்து ஒன்று திரண்டு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெயை தடவிக்குங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஆற ஆற அந்த பிளேட்டு நல்லா ஒட்டிக்கும். நம்ம நெய்யும் எண்ணெயும் தடவும் போது நம்ம அதுலேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ இதை போட்டுட்டு இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரட்டும். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் சூடு ஆறிடுத்து. அதே சமயம் இது வெது வெதுன்னு சூடு இருக்கும்போதே நம்ம இதை ரெடி பண்ணிடணும். ரொம்ப ஆறிடுத்துனா நமக்கு அந்த ஷேப் சரியாக வராது. இப்போ கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு இருக்கும்போது நீங்கள் கையை வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டோ அல்லது கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெயை தொட்டுக்கிட்டோ உருண்டை உருட்டிட்டு இந்த மாதிரி ஒரு நம்ம மருந்து பாட்டிலுக்கு மேலெல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த அளவு எடுத்து கொடுக்குற குப்பி, அந்த குப்பியை வச்சு கூட நீங்கள் இந்த ஷேப் கொடுத்துக்கலாம். அல்லது வாட்டர் பாட்டில் மேல் மூடி இருந்தாலும் அதை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். இது கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா உரல் சுவை மிட்டாய்னு சொல்லுவாங்கங்க. இது நைன்டிஸ் கிட்ஸுக்கெலாம் நிறைய ரொம்ப தெரியும். இது பெட்டி கடையிலலாம் கிடைக்கக்கூடிய ஒரு மிட்டாய் ரெசிப்பியாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரியே நம்ம ஷேப் கொடுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை உருட்டிட்டு அந்த மருந்து பாட்டிலோட மேல் அளவு கப் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடச்சிரும். இது நம்ம எல்லா வீட்லேயுமே இருக்குங்க. அல்லது வாட்டர் பாட்டிலோட மேல் மூடி வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கோங்களா. இப்போ நம்மளோட ஸ்வீட் ரெடி ஆகிடுது. இது ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா செட் ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிட்டு நம்மளோட ஸ்வீட் ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த தேங்காய் மிட்டாயை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.